ஓ நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரஹே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. அன்பால் அரவணைப்பால் அன்போடு ஆளுகை செய்யும் ஆளுமை படைத்தவரும், நிதர்சனமாய் வாழும் நியாயமான வழிகள் வரும் தர்மம் படைத்தவரும், உண்மையாய் உழைப்பாய் மற்றவருக்கு உறுதியான கட்டமைப்பு கொண்டவரும், என்றும் தர்ம வழி நடக்கும் நியாயஸ்தரும், உண்மைக்கு புறம்பாய் தள்ளாமல் என்றும் உறுதியிடம் வாழும் கலங்கரை விளக்கை போல் வாழும் தர்ம வழி வரும் நியாயஸ்தரி வழி வழி வரும் ராஜாவாய் வாழும் தனுர் ராசியில் பிறந்த நியாயஸ்தரிகளே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கம். அதாவது உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒன்பது கூடிய சூரிய பகவான் வருகின்ற பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சித்திரை ஒன்றில் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி பாக்கியாதிபதி உச்சம் பெற்று அவருடைய ஏழாவது பார்வையை லாபம் என்று சொல்லக்கூடிய உங்கள் லாபஸ்தானத்தை பார்ப்பது அதீத தனயோகம். அதாவது பாக்கியாதிபதி யோகத்தில் வந்து லாபத்தை பார்ப்பது அதீத தனயோகம், அதீத தனயோகம். இப்படி ஒரு நிகழ்வு நடப்பது சகோதர சகோதரிகளே, நாற்பத்தி ஆறு வருடத்துக்கு ஒரு முறை தான் இப்படி அருமையான நிகழ்வு நடக்கும். இந்த சித்திரை திங்கள் வரும் திங்கள் உங்களுக்கு திக்குமுக்காட வைக்கும் அளவுக்கு தனுர் ராசினர் பணமழை நனையக்கூடிய மகா உன்னதமான காலங்கள் உங்களுக்கு அடித்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நீங்கள் பூர்வம் பண்ணப்பட்டவங்க, மிக பெரும் சாதுரியமான செயல்களை படைத்தவரும் நல்ல எண்ணங்களை படைத்தவருமாகிய தனுர் ராசினர் இந்த ஒரு மாத காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் பணமழையில் நனையக்கூடிய மிகவும் பக்குவமான நல்ல காலங்கள் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கின்றன. ஏனெனில் உங்கள் ராசிக்கு யோகா பாக்கியாதிபதி என்று அழைக்கப்படும் சூரிய பகவான் மிகவும் குரு பகவானுக்கு மிகவும் நெருங்கிய நண்பர், நட்பு கிரகம். இந்த நட்பு கிரகம் ஒரு மாத காலம் சித்திரை முழுவதும் உங்கள் ராசிக்கு யோகம் என்று சொல்லி ஐந்தாயிரத்தில் மேஷ எடுத்து வருவது மிகவும் சிறப்பு. ஏனெனில் உங்கள் யோகாதிபதி வீட்டில் பாக்கியாதிபதி வருவது பலவித வழிகளில் வருமானத்தை தரக்கூடிய ராஜ யோகங்கள் சித்திரை மாதம் முழுவதும் உங்களுக்கு நடக்கும். அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பண்ணப்பட்டவங்க. பெ பெரும்பாலான தனுராசிக்கார இந்த காலகட்டங்களில் நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய காலங்களும் யோகங்களும் பல உங்களுடைய அபிலாசைகளும் திடீர் பணவரம் ஏற்படுது. திக்குமுக்காடு அளவுக்கு அளவுக்கு நீங்கள் பணத்தை குவிக்க போகிறீங்க. சில ஸ்திரச்சொத்தை வாங்கி குவிக்க போகிறாங்க, சில சொந்த தொழிலை அடிக்கல் நாட்ட போகிறீங்க, சிலர் வெளிநாட்டு கூட தொழில் தொடங்க அளவுக்கு பெருமணத்தில் குவிக்க போகிறீங்க. ஆக மொத்தத்தில் இந்த சித்திரை மாதம் முழுவதும் தனுர் ராசினருக்கு இந்த சூரிய பகவானால் உங்களுக்கு லாபம் பல வழிகளில் வரும். நீங்கள் செய்கின்ற தொழிலிருந்து பணம் வரும், புதியதாக தொழில் தொடங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்.
வெளிநாட்டிலிருந்து பணம் வரும். ஆக மொத்தத்தில் பல வழியில் பரவலான பணக்கார யோகம் கிடைத்து தனுர் ராசின இந்த சித்திரை மாதம் முழுவதும் நீங்கள் மிக பெரு ராஜாவாய் இன்று புத்த ரோஜாவாய் வரப்போவது திண்ணம் பிரியமான சகோதர சூழலே. இந்த சித்திரை மாதம் முழுவதும் நீங்கள் முடிந்தால் சிவசூரியனார் ஆலயம் ஒரு தடவை சென்று வழிபட்டு வரலாம். சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் பரந்தரும் கதிரவா போற்றி போற்றி என்று சிவசூரியனார் ஆலயம் சென்று இந்த நவக்கிரக துதிகளை நீங்கள் மனதார பதினாறு முறை வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் வீட்டிலே இருந்து தினந்தோறும் சூரிய நமஸ்காரம் செய்து இந்த வழிபாட்டு முறை செய்து வரலாம். சிவாலயம் சென்று சிவபெருமானுக்கு நந்திக்கும் அபிஷேகம் செய்து முறையாக நீங்கள் வழிபட்டு வரலாம். இந்த சித்திரை மாதம் முழுவதும் நீங்கள் சித்திரத்தை முத்திரை பதிக்க சிவசூரியனா வழிபட்டு முருகப்பெருமானை வழிபட்டு நீங்கள் மெகா தனமந்திர பட்டியலில் இந்த சித்திரை மாதத்திலிருந்து நீங்கள் பத்திரமா தங்கமாக வரப்போது தனுர் ராசிக்காரனு உண்மை பிரியமான சருளே. இந்த காலகட்டங்களே நீங்கள் விரயம் பண்ணாமல் சுறுசுறுப்போடும் இன்னும் நீங்கள் காரிய சித்தியை மிகவும் வேகமாக துணிந்து செயல்படுங்கள். செய்கின்ற காரியம் அனைத்தும் ஆயிரம் மடங்காக வளரக்கூடிய யோகங்கள் அந்த சித்திரை மாதத்தில் ராகு கேதுவெல்லாம் உங்களுக்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் வந்து இருபத்தி ஆறு நாளில் முயற்சி ஸ்தானத்தில் ராகு பகவான் வந்து உங்கள் முயற்சிகள் அனைத்தும் பல வழிகளில் முன்னேறக்கூடிய ராஜயோகத்தை பெற்று இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தி ஏழு மட்டும் இல்லாமல் இந்த சூரிய பயிற்சியால் திடீர் பணமழை நடந்து நீங்கள் யார் என்பதை இந்த உலகத்தில் காட்டப்போகிற நேரம் இந்த சித்திரை மாதம் முழுவதும் நீங்கள் ஜாக்பாட் அடிக்கும் பணமழையில் நனைய போறீங்க என்பது இது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.